மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினைந்து இறைவசனம் பதினான்கு. பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவரை வழிநடத்தி சென்றால் இருவரும் குழிக்குள் விழுவர் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய நாளைய தலைமுறை மாணவர்கள் அவங்களுடைய புரிதல்ல இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தம்பிகள் வணக்கம். வணக்கம். உங்க பேரு?
வணக்கம்மா. ஆண்டோ.
லியோ.
ஜெரன்.
சூப்பர், மகிழ்ச்சி. ஸோ மூணு பேரும் சேர்ந்து இணையதங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை என்ன பண்ண போறீங்க?
ஒரு பாட்டா பாட போறோம்.
பாட்டா பாட போறாங்க. சூப்பரா, உங்களுக்காக பாடலாமா?
ஆ. பார்வையற்றவர் பார்வையற்றவரோடு சென்றால் குழியில் விழுவர்.
குழிக்குள் பார்வையற்றவர் பார்வையுள்ளவரோடு சென்றால்
பார்வையற்றவர் பார்வையுள்ளவரோடு சென்றால் நல்வழியில் செல்வர்.
நல்வழியில்
சூப்பரா பாடி தம்பி, கிளாப்ஸ் கொடுத்துருவோம் உங்களுக்கு. பயங்கரமா பாடிங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ இதுல இருந்து யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, இந்த இறைவசனத்துல இருந்து என்ன கருத்து சொல்ல தோணுது உங்களுக்கு?
நம்மளை மாதிரியே நான் இப்போ நம்ம வந்துட்டு தப்பான வழியில் போகிற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னா, நம்ம வந்துட்டு ஒரு நல்ல நல்ல வழியில் அவங்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா, நம்ம அவங்க கூட போனால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.
ஆ, சூப்பர்.
ஆனால் நம்ம தப்பு பண்ணுறோம், அவனும் தப்பு பண்ணுறான், சரி பரவாயில்ல நம்ம கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போனோன்னா நம்மளும் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்க முடியுமான்றது கஷ்டம் தான்.
கஷ்டம் தான். ரொம்ப சூப்பரா வந்து விளக்கி இருக்கிறாரு. அருமையான விளக்கம் கொடுத்துருக்கீங்க தம்பி. Thank you, thank you. Darshan இனியதேங்களே ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை சொல்ல போறாரு. சொல்றீங்களா தர்ஷன்?
தப்பான வழியில் சென்றவனால் இன்னொருத்தனை நல்ல வழியில் வழி நடத்த முடியாது.
ம், சூப்பர் தர்ஷன், பயங்கரம். இனியதுங்களே இந்த இறைவார்த்தைக்கு ரொம்ப சிறப்பான விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. தப்பான சென்ற ஒருத்தவனால ஆ இன்னொரு ஒருத்தவன நல்ல வழியில நடக்க முடியாது.
வழியில் சென்றவனால் இன்னொரு ஒருத்தனை நல்ல வழியில் வழி நடத்த முடியாது.
அப்பனா நம்ம யார் வழியில நடக்கணும்?
கடவுள் வழி.
கடவுள் வழியில நடக்கணும். சூப்பரா சொல்லிக்கிற தர்ஷன், பயங்கரம். Thank you. Raphael இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாரு. ரஃபேல் சொல்லுங்க. ரஃபேல்.
நம்ம வந்து தப்பான வழியில் தப்பானவங்க கூட போனால் நம்ம வந்து அவங்கள அவங்கள மாதிரி அவங்க வழியில் போய் நம்ம வந்து பாவத்தில் தான் விழுவோம். அதனால நம்ம அவங்க கூட சேரக்கூடாது. நம்ம வந்து நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்க கூட போகணும். அப்போ தான் நம்ம நல்ல வழியில் ஆண்டவர் தேடி போக முடியும்.
சூப்பர் ரஃபேல். உண்மையிலே இன்றைய தலைமுறைகள் வந்து இந்த இறைவார்த்தையை வந்து வேற மாதிரி புரிதலோட சூப்பரான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க தம்பி.
ரொம்ப நன்றி.
தேங்க்யூடா தம்பி. வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஜோயல்.
ஜோயல். சூப்பர் ஜோயல், அழகா சிரிச்சுட்டே இருக்காப்ல. ஜோயல் இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப பயங்கரமா சொல்ல போறாரு. சொல்லுங்க ஜோயல்.
பார்வையற்ற ஒருவர் இன்னொரு பார்வையற்றவர் போனால் குழிக்குள்ள விழுவாங்க. பார்வையற்ற ஒருவர் பார்வை இருக்கிற ஒருத்தரோட போனால் இவருக்கே பார்வை வந்த மாதிரி இருக்கும்.
பயங்கரம் பயங்கரம், சூப்பர் ஜோயல். எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? சூப்பர். அப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
நம்ம வந்து உலகத்தில் எவ்வளோ கெட்டதாக இருந்தாலும் நம்ம நல்ல வழியை பின்பற்றி போகணும்.
பயங்கரம் ஜோயல், இனிதீங்களே பின்னிட்டாப்ல. சூப்பர் ஜோயல். சாம், இனிதீங்களே இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறார். சாம் சொல்லுங்க.
ஒரு கண் பார்க்க முடியாத ஒருத்தரோட இன்னொரு கண் பார்க்க முடியாத உதவி கேட்டு போனால் ரெண்டு பேரும் குழிக்குள் விழுவாங்க.
ம் சூப்பர். அப்ப வேற யார் கூட போகணும்?
நல்லவங்க கூட போகணும். அதான் கண் பார்க்க முடியாதவங்க கூட போகணும்.
கண் பார்க்க முடியறவங்க கூட போனா
நல்லபடியாக சேஃபாக போயிடலாம்.
சேஃபா போயிடலாம். சூப்பர் சாம், பயங்கரமா சொல்ல. Thank you thank you. தம்பி வணக்கம். உங்க பேரு?
வணக்கம், என் பேர் ஃபேபியன்.
ஃபேபியா. சூப்பர், பயங்கரமான பேரு. ஸோ இனியதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தை தம்பி ரொம்ப அழகா சொல்ல போறாரு. உங்க உங்களுடைய ஸ்டைல சொல்ல போறீங்க, அப்படிதானே?
ஆமாம், ஒழுங்காக படிக்காத பசங்க வந்து ஒழுங்காக படிக்காத பசங்களோட சேர்ந்தா ரெண்டு பேருமாலையுமே எக்ஸாமில் சக்ஸஸை பார்க்க முடியாது.
சொல்லுங்க.
இதுவே ஒழுங்காக படிக்காதவங்க வந்து நல்லா படிக்கிறவங்களோட சேர்ந்து படித்தா ரெண்டு பேருமே எக்ஸாமில் சக்ஸஸ் பார்க்கலாம்.
ஃபேபிள் பயங்கரம். அதாவது ஸ்டூடெண்ட் ஸ்டைலே இந்த இறைவார்த்தையை கன்வெர்ட் பண்ணி அவர் ரொம்ப அழகா புதிதாக சொல்லியிருக்கிறீங்க. இன்னொருத்தர் ஒழுங்கா படிக்காத ஒருத்தர் இருக்கிறார், அவர் அப்படியே விட்டுற முடியுமா?
இல்லை, விட முடியாது.
என்ன பண்ணலாம்?
நல்லா படிக்கிறவங்களும் அவங்கள வந்து பார்த்து படிக்க வைக்கணும்.
பாத்தீங்களா, நல்லா படிக்கிறவங்க நல்லா படிக்காதவங்களை பார்த்து அவங்கள படிக்க வைக்கணும். நமக்கு என்னன்ட்டு என்ன பண்ணக்கூடாது, லத்தாஜிக்கா இருக்கக்கூடாது, உதவி செய்யாம இருக்கக்கூடாது.
லத்தாஜிக்காக இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது.
சூப்பர், பயங்கரமா சொல்லிடுறீங்க. Thank you thank you thank you. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய நாளைய தலைமுறை இளைஞர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JesusPunch.
JesusPunch.